இன் அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இன்றைய தினம் நாம் பதிவிடக்கூடியது என்னவென்றால், ஃபேஸ்புக்கில் சகோதரி தமிழச்சி என்ற ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் புண்படக்கூடிய ஒரு வார்த்தையை, ஒரு கருத்தை அவர் பதிவிட்டு இருக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். அது எந்த அளவுக்கு தவறு என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். சகோதரி தமிழச்சி அவர்கள், நீங்கள் தமிழக முஸ்லீம் இயக்கத்தை சார்ந்த டிஎன்டிஜே சகோதரர் விஜய் அவர்களை உங்களுடைய இயக்கத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக கருப்பு தீவிரவாதி என்ற ஒரு கருத்தை பதிவிட்டு விட்டார் என்ற ஒரு அடிப்படையில் நீங்கள் முஸ்லிம் சமூகத்தை புண்படும்படியான வார்த்தைகளில் பதிவிட்டு இருக்கிறீர்கள். பொதுவாக நீங்கள் ஒரு பகுத்தறிவாளர் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். பகுத்தறிவாளர் என்றாலே பகுத்தறிய வேண்டும். ஒருவர் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர், முஸ்லிம் இயக்கத்திலே ஒரு இயக்கத்தை சார்ந்தவர், டிஎன்டிஜே என்ற அந்த இயக்கம் நீங்களே சொல்லி இருக்கிறீர்கள். தமிழகத்திலேயே டிஎன்டிஜேயே பெரும்பான்மையான இயக்கங்கள் முஸ்லிம் இயக்கங்கள் வெறுக்கிறார்கள், அவர்கள் டிஎன்டிஜேவை எதிர்க்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள் என்று பதிவிட்டு இருக்கிறீர்கள். அப்படி இருக்கையில் சகோதரர் பிஜே, டிஎன்டிஜே இயக்கத்தை சார்ந்த சகோதரர் பிஜே அவர்கள் சொன்ன கருத்திற்கு நீங்கள் அவரைத்தான் சாட வேண்டும். ஏனென்றால் அவர் முஸ்லிம்களுடைய கருத்தாக பதிவிடவில்லை, அவருடைய கருத்தாகவே பதிவிட்டு இருக்கின்றார். அந்த அடிப்படையில் நீங்கள் அவரைத்தான் அல்லது அவருடைய இயக்கத்தை தான் நீங்கள் சுட்டி காட்ட வேண்டும். அப்படி இல்லாமல் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பின்பற்றக்கூடிய, நாங்கள் உயிரிலும் மேலாக பின்பற்றக்கூடிய எங்கள் நபியை நீங்கள் கொச்சைப்படுத்தும் விதமாக கருத்துக்களை பதிவிட்டது நீங்கள் உண்மையிலே பகுத்தறிவாளரா என்ற எண்ணத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. என்ன காரணம் என்றால், நீங்கள் எங்களுடைய தூதர் சிறுமியை திருமணம் முடித்தார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீர்கள். உண்மையிலேயே அவர்கள் ஒரு சிறுமியை திருமணம் முடித்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? இல்லை ஆதாரபூர்வமான ஹதீசுகளை நீங்கள் எடுத்து படித்திருக்கிறீர்களா? நீங்கள் குரானெல்லாம் எடுத்து படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. உண்மையிலேயே நீங்கள் ஒரு பகுத்தறிவாளராக இருந்தால் உண்மையானதை நீங்கள் முன்வைக்க வேண்டும்.
நீங்கள் முன்வைத்த காரியம் என்னவென்றால், ஒரு சிறுமியை எங்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சிறுமியாக இருக்கும்போது திருமணம் முடித்தார்கள் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். அப்படி சிறுமியை திருமணம் முடித்தார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் அவ்வாறு அல்ல. எங்களுடைய உயிரின் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கன்னியைத்தான் திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று பைஹகி, முஸ்னத் அகமது இது போன்ற ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகளில் கன்னியே என்றே பதிவிடப்பட்டிருக்கிறது. அதிலே அதைத்தான் நாங்களும் பின்பற்றுகிறோம். எங்கள் உத்தம நபி உண்மையிலே ஒரு சிறுமியை திருமணம் முடிக்கவில்லை, கன்னியைத்தான் திருமணம் முடித்திருக்கிறார் என்று நாங்களும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தக்கூடிய விதமாக இருக்கிறது. இப்போது நீங்கள் விதிக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டானது சிறுமியை திருமணம் முடித்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் நீங்கள் எங்களுடைய தூதரை அவமதிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறீர்கள் என்று நாங்கள் ஆதாரபூர்வமாக மறுக்கிறோம். இன்னொன்று என்னவென்றால், நீங்கள் எங்களுடைய முஸ்லீம் பெண்களை அவதூறாக சில விஷயங்களை சொல்கின்றீர்கள். எப்படி என்றால், முஸ்லீம் மதத்தை பரப்புவதற்காகவே அவர்கள் பெண் பிள்ளை குழந்தைகளை பெற்று அதிகமாக பெற்றெடுக்கிறார்கள், பெற்றெடுக்கக்கூடியதாக குரானில் இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள். நீங்கள் உண்மையாளரே ஒரு பகுத்தறிவாளராக இருந்தால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தைக்கு நீங்கள் குரானிலேயோ ஹதீஸ்லேயோ ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை எங்களுக்கு எடுத்து தரணும். தந்தால் அழிய நீங்கள் தரவில்லை என்றால் நீங்கள் எங்கள் மதத்தை, எங்கள் மார்க்கத்தை நீங்கள் இழிவுபடுத்தி இருக்கிறீர்கள் என்பது ஆதாரபூர்வமாக மாறிவிடும். ஒரு இயக்கத்தின் தலைவர் உங்களை அவமதித்து, உங்கள் இயக்கத்தை அவமதித்து இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லக்கூடிய நீங்க எங்களுடைய மொத்த முஸ்லிம்களையும் அவமதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் செய்துவிட்டீர்கள். நீங்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த பதிவானது எங்கள் நபியையோ நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்பதனால் எங்கள் நபிக்கு எந்த ஒரு அவமானமும் வரப்போவதும் இல்லை, எங்களுடைய இஸ்லாத்திற்கு கண்ணிய குறைவும் ஏற்பட போவது இல்லை. நீங்கள் உங்களை போன்ற பல பேர் எங்கள் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், அவர்கள் கொச்சைப்படுத்தினார்கள். நாங்கள் அதையெல்லாம் தாண்டித்தான் வந்திருக்கிறோம். ஆகையால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எங்களை ஒருபோதும் அவமதிக்காது, எங்களுடைய தூதரை அவமதிக்காது, இஸ்லாத்திற்கு எந்த ஒரு கேடும் இல்லை. எங்களுடைய சில மதகுருமார்கள் மார்க்க அறிஞர்கள் என்ற பெயரில் அவர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறை அல்லாஹ்வே சுட்டி காட்டுகிறான்.
6வது அத்தியாயம் 108வது வசனம், அவர்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள், அவர்கள் அறிவில்லாமல் வரம்பு மீறி அல்லாஹ்வை திட்டுவார்கள். இந்த வசனத்தில் இருக்கக்கூடியத பெரும்பான்மையான மார்க்க அறிஞர்கள் இந்த வசனத்தை புறக்கணிக்கிறார்கள். இதனால் அவர்கள் அறிவில்லாமல் மாற்று மதத்தவர்களுடைய கடவுளையும் அவர்களுடைய தலைவரையும் விமர்சிக்கிறார்கள். அதனால் அவர்கள் அறிவில்லாமல் வரம்பு மீறி அல்லாஹ்வை விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகையால் இதுபோன்ற செயல்கள் நடைபெறாமல் இருக்க மார்க்க அறிஞர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். மார்க்கத்தின் பெயரால் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை, சிறு சிறு குழப்பங்களை மாற்று மதத்தவர்கள் தவறாக புரிந்து கொள்ளாமல் எங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா அல்லது மக்களை வழிகெடுக்கக்கூடியதாக இருக்கிறதா, இது இந்த மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் என்பதை ஆழமாக முதலில் சிந்தித்து பின்னர் நீங்கள் கருத்திடுவதுதான் சிறந்ததாக இருக்கும். முதலில் சிறந்த அறிவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் முன்பின், அதாவது நல்லது கெட்டது என்பதை முதலில் சிந்தித்து செயல்படுவதுதான் சிறந்தது. ஆகையால் யாரையும் விமர்சனம் செய்யும் போது யார் உங்களை குற்றம் சாட்டுகின்றாரோ அவரே தான் நீங்கள் குற்றம் சாட்டணுமே ஒழிய இஸ்லாமிய மொத்த, அதாவது ஒருவர் தவறு செய்தால் தவறைத்தான் சுட்டி காட்டணுமே ஒழிய அவரை சார்ந்தவர்களை நீங்கள் சுட்டி காட்டுவது அறிவார்ந்த செயல் அல்ல. ஆகையால் சகோதரி தமிழச்சி அவர்கள் இதை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து உண்மையிலேயே அதாவது நீங்கள் உண்மையிலேயே சிறந்த அறிவாளியாகவே இருங்க. நீங்கள் பகுத்தறிவாளராக இருங்க. இருப்பதனால்தான் நீங்கள் சிறந்தவர்களாக இருக்க முடியும். ஆகையால் இது போன்ற பதிவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இது தவிர்ப்பதனால் பல விளைவுகளில் இருந்து, அதாவது முஸ்லீம், அதாவது உலக மக்கள் தவறான சில விஷயங்களில் ஈடுபடுவதிலிருந்து நீங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையால் இது போன்ற செயல்களை தாங்கள் செய்யாமல் இருந்து உங்களுடைய பகுத்தறிவாளர் சங்கத்திற்கும் நல்பெயரை வாங்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.